ஏடா சக்தி வேலை, அந்த ராக்காய் கிளவி ஆளை வச்சு அடிச்சு விட்டாமே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
இல்லனே, நம்ம அப்பா கூட பிறந்தவங்கனால அந்த பாசத்துல உனக்கும் இறக்க வந்துருச்சா?
அது இல்லப்பா, நமக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குதுல்ல.
எங்க இருக்குது? நீங்க தான்டா சொல்லிட்டே திரிங்க.
சும்மா இருமாமா. அந்த கிழவிக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா நாளைக்கு நம்ம தலை தானே உருளும்.
உருள்றதுக்கு முன்னால இந்த விபூதியை நெத்தியில பூசிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து உருளுங்க.
அப்படியா? எந்த கோயிலு?
கோவில் இல்ல மாப்பிள, இது குடும்ப விபூதி. இனிமேலாவது உங்க ரெண்டு பேருக்கு நல்ல புத்தி வரட்டும்னு ராக்காய் கிழவி தான் கொடுத்துட்டா.
மாமா
ஆமா, கிழவிக்கு கேஸ்ல ஜெயிச்சிட்டாங்கிற திமுறா, முதல்ல அவளை ஊரை விட்டு விரட்டினாதான் சரியா வரும்.
என்னங்கடா ஓமா? ஆ, நீங்களும் ஒவ்வொருத்தரையும் வாயாலாண்டா விரட்டுறீங்க. இப்படித்தான் அந்த முத்துக்காளைய ஊரை விட்டே விரட்டணும், யாரும் வேலை கொடுக்கூடாதுன்னு சொன்னீங்க. அந்த ராக்காய் கிழவி வேலையும் கொடுத்து வீட்டோட வச்சுக்கிட்டா. போற போக்க பார்த்தா அவங்க தான் நம்மள ஊரை விட்டே விரட்டுவாங்க போல தெரியுது.
ஐயோ ஐயோ, கிளவி வந்தா கொன்னு விடும்.
முருகா,
என்ன மெது மெது இருக்கு?
டேய், அத போட்டு ஏன்டா இந்த அமுக்க அமுக்குற?
உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தேன்.
இருக்கிறதா இருக்கும். வடை என்னடானா பொத்தல எண்ணிக்கிட்டு இருக்க.
என்ன இருக்குன்னு பார்க்க கூடாதா?
எதுக்கு பாக்கணே?
ஒரு ஆசைதான்.
டேய், இந்த கிழவிக்கு நம்மளை விட்டா வேலைக்கு வேற ஆளே கிடைக்க மாட்டாங்கிற திமிர்ல கோக்குமாக்கு வேலை பண்ணிக்கிட்டு இருந்தே விரட்டி புடியா விரட்டி. ஊத்துற கஞ்சியை குடிச்சுக்கிட்டு ஒழுங்கா மரியாதை வேலையை மட்டும் பாத்துக்கிட்டு இருக்கணும். அதுக்கு மேல நானா ஏதாவது பிரியப்பட்டு கொடுத்தா.
அத்தா, நீ எதை வேணா கொடு, ஆனா உன் இடுப்புல சொருகி வச்சிருக்க ஒரு அழுக்கு பை, அதுல இருந்து விபூதியை மட்டும் கொடுத்துறாத.
டேய், இது எங்க அப்பா பழனியாண்டி விபூதிடா.
அது அவர்கிட்டயே திருப்பி கொடுத்துரு.
அவருக்கு என்ன விபூதிக்கா பஞ்சம்?
வாழையில பரப்பி வச்சு
பரப்பி வச்சு
பொறிகடலை நிரப்பி வச்சு
நிரப்பி வச்சு
வத்திகளை ஏத்தி வச்சு
ஏத்தி வச்சு
முழு தேங்காய் உடைச்சு வச்சு
உடைச்சு வச்சு
ஏழை மக பூச வச்சா ஏத்துக்கணும் நிலமகளே. இட்ட வெத நெல்மணியா ஆக்கி தரும் குலமகளே.
ஏறெடுத்து ஏறெடுத்து பாடு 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 பாடு, ஏறக்கொண்டு ஊருக்கெல்லாம் சோறு போடு சோறு போடு. பாடுபட்டா பொன் விளையும் பூமி இது பூமி இது, பூமியத்தான் மிஞ்சுகிற சாமி எது சாமி எது. இந்த காணி நிலந்தான் நாம கேட்ட வரந்தான், என்றும் இல்லை என்று சொல்லாமல் தான் அள்ளி கொடுக்கும். ஏறெடுத்து ஏறெடுத்து பாடு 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 பாடு, ஏறக்கொண்டு ஊருக்கெல்லாம் சோறு போடு சோறு போடு.
விதைச்சதெல்லாம் முளைச்சி வரும் நேரம் நேரம், பிறந்துருச்சி நமக்கு நல்ல யோகம் யோகம். உழைக்கிறவன் பெருமையெல்லாம் ஊரே பேசும், உழவனுங்க இழைச்சி புட்டா ஏது தேசம். பட்டணத்து மக்கள் எல்லாம் சொத்துலதான் கைய வைக்க, பட்டிக்காட்டு சுப்பன் குப்பன் சேத்துலதான் கால வெப்பான். எல்லாருமே ஏர் புடிச்சா எல்லாருமே சேர்ந்தொழைச்சா வந்திடும் நெல்லுமணி மின்னிடும் பொன்னுமணி. ஏறெடுத்து ஏறெடுத்து பாடு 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 பாடு. காணி நிலந்தா நாம கேட்ட வரந்தா என்றும் இல்லை என்று சொல்லாமல் தான் அள்ளி கொடுக்கும். ஏறெடுத்து ஏறெடுத்து பாடு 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 பாடு. ஏறக்கொண்டு ஊருக்கெல்லாம் சோறு கொடு சோறு கொடு. குருவையெல்லாம் அறுவடைக்கு ஏங்கும் நேரம், கரு கருவாய் எடுத்துக்கிட்டு வாங்க யாரும். கதிரடிச்சு களத்துலதான் ஓரம் சேர்த்து, பதறிருந்தா முறத்துலதான் காத்தில் தூத்து. பக்குவமா மூட்டை கட்டி பறவண்டி ஏத்தி விடு, பக்கத்தூரு சந்தையில வித்து போட்டு காசை எடு. தேனாருந்தாடி வரும் பாலாருந்தான் ஓடி வரும், பாரடி இருக்கும் மணி பஞ்சங்கள் இல்லை இனி. ஏறெடுத்து ஏறெடுத்து பாடு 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 பாடு. ஏறக்கொண்டு ஊருக்கெல்லாம் சோறு கொடு சோறு கொடு. இந்த காணி நிலந்தான் நாம கேட்ட வரந்தான், என்றும் இல்லை என்று சொல்லாமல் தான் அள்ளி கொடுக்கும். ஏறெடுத்து ஏறெடுத்து பாடு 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 பாடு. ஏறக்கொண்டு ஊருக்கெல்லாம் சோறு கொடு சோறு கொடு. பாடுபட்ட பொன்விளையும் பூமி இது பூமி இது, பூமியை மிஞ்சுகிற சாமி எது?
என்ன மாமா கொண்டு போன தக்காளி எல்லாம் திருப்பி கொண்டு வர்ற?
ஆ, ஜூஸ் புடிஞ்சு குடிக்கலான்னு தான். தக்காளியா பீத்த தக்காளி.
விளையாடாத மாமா, பரமசிவம் மண்டியில போட்டு காசு வாங்கிட்டு சொன்னல.
அவன் வண்டியில எங்க போடுறது? கொடுத்த அட்வான்ஸ் திருப்பி கேக்குறான். சரக்கு சுத்தம் இல்லைன்னு திருப்பி அனுப்பிட்டான்பா.
அப்படியா சொன்னாவன்?
அப்படித்தான் சொன்னான்.
இனிமே அவன் தலையில என்னால அவனுக்கு தக்காளி அனுப்பக்கூடாது. ஏன் அவனுக்கு சரக்கு அனுப்புறான்னு பாக்குறேன்.
ஓ, நல்லா பாக்கலாமே. முத்துக்காலதான் சரக்கை கொண்டு போய் வண்டி வண்டியா இறக்கிட்டு இருக்கான். அது என்னப்பா அவன் தோட்டத்து தக்காளி மட்டும் பாக்குறதுக்கு நல்லா தள தளன்னு ஆப்பிள் மாதிரி இருக்குது. சாம்பிளுக்கு நானே காசு கொடுத்து ஒரு கூட வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. இந்த புள்ள அந்த கூடை மட்டும் இறக்கி வைய. தக்காளினா இது தக்காளிடா, தேன் மாதிரி இருக்கு.
ஆ, உன்ன திரும்பி உட்காந்துக்க. இதை சொல்ல வெக்கமா இல்லை அவனுக்கு? அவன் விவசாயத்துல இருந்து வியாபாரம் வரைக்கும் நமக்கு போட்டியா வந்துகிட்டு இருக்கான்.
இதுக்கெல்லாம் காரணமே நீங்க தான் தாத்தா.
நானா?
பின்ன ஊர் பேர் தெரியாதவன ஊருக்குள்ள கூட்டி வந்து மாடு மேய்க்க விட்டது நீ தானே?
பின்ன யாரையும் மேய்க்க சொல்ல முடியும்? நம்ம ஊர்ல இருக்கிற வேலையை தானப்பா சொல்ல முடியும். அவன் பொழப்புக்கு வழியை காட்டினேன், அவன் நம்ம பொழப்புலயே கைய வைப்பான்னு யாருக்குப்பா தெரியும்? இத்தனைக்கு காரணம் அந்த ராக்காய் கிழவு தான். அவனை வெடி வச்சா கூட இப்ப கிளப்ப முடியாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகிட்டான்.
மாமா, எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு
இத்தனைக்கு காரணம் நீ தானே. உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை அழிச்சிடுறேன் பாரு. இவ்வளவுக்கு காரணம் நீ தானே. இத்தனை சண்டைக்கு காரணம் நீதானே, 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 நீதானே. பாரு நான் என்ன செய்யறேன் பாரு.
மாமா.
ஐயோ ஏ பூச்சி, உன் பேச்ச கேட்டு ஆத்தாக்கு அதோட காசுலயே சேலை எடுத்துட்டேன். ஏதாவது எசகு புசக ஆச்சு?
ஐயோ, கவலையே படாத முத்துக்கால, சேலைக்கு மயங்காத பொம்பளையே கிடையாது. அதுவும் ஆத்தா இந்த சேலைய பார்த்ததுக்கு பின்னால கோழி அடிச்சு குழம்பு வச்சு இலை போட்டு சோறு போடுதா இல்லையா பாரு நீ.
எவ்வா நீ சொல்லும் போதே பதியுதுவா. இப்படி ஒரு கதவு கோவில் மாதிரி. அத்தா ஒரு வண்டி தக்காளிய பரமசிவா வண்டியில போட்டாச்சு.
தக்காளி போட்டியா? அவன் வண்டியிலயா போட்ட?
நீ சொன்ன மாதிரி இல்லையே, நல்ல மனுஷனா இருக்காரு.
அவன்கிட்ட என்ன பொண்ணு அடுக்க போறான்? காசு வாங்குனியா?
ஆ அட அதுக்கே இப்படி அலையிற, மணியை தொங்கிட்டு வரணும்ல.
குடு.
என்ன தூக்கிட்டு ஓட்டிட்டா போறேன்.
என்னடா குடுறான்னா? என்னடா நூறு ரூபா குறையுது?
அது வந்து இது நல்லா இருக்க பார்த்து சொல்லு.
டேய், கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும். நூறு ரூபா குறையுதுங்கிற இது நல்லா இருக்கான்னா என்ன அர்த்தம்?
அது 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 ஒண்ணு இல்ல, நீ ஏன் பதற? அந்த நூறு ரூபாயில உனக்காக ஒரு நல்ல சேலை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
டேய், உன்னை சீலை எடுத்து கொடுன்னு நான் கேட்டனா?
இல்ல.
எனக்கு சீலை எடுத்து கொடுக்க நீ யாரு?
அத்தா, உன்கிட்ட இருக்கிறது ரெண்டே ரெண்டு சேலை, அதுவும் கிழிஞ்ச சேலை. அதை நீ தச்சு தச்சு கட்டுறது அவ்வளவு நல்லா இல்ல, என் மனசு கேட்கல.
நான் தச்சு கட்டுறேன், தைக்காம கட்டுறேன், அத பத்தி உனக்கு என்ன? நீ என்ன எனக்கு சொந்தமா பந்தமா? எடுத்துட்டு வந்தா நான் சீலை நூறு ரூபாய்.
அதான் அதான் புது சேலை, அதை தூக்கி போட்டியே.
வேலையை பார்த்தமா கஞ்சியை குடிச்சுமான்னு இல்லாம இந்த பாரு, ஒழுங்கா மரியாதை அந்த சீலையை கொண்டு கொடுத்துட்டு நூறு ரூபாய் வரணும். அப்பதான் இந்த வீட்டுல உனக்கு இருக்கிறதுக்கு இடம், குடிக்கிறதுக்கு கஞ்சி. இல்ல மறுபடியும் மாடு மேய்க்க போக வேண்டியதுதான்.
கிழவி குழம்பு கூட மோசமா.
இது கரிச காட்டு கடலை, கக்கா மக வெடல, நான் அவளை இன்னும் தொடல, நான் அவளை இன்னும் அவளை இன்னும்.
கோழி குழம்பு இல்லைன்னு ஆகி போச்சு போல் இருக்கு. கொல்ல போற அன்னைக்கு.
என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
என்னடா சொன்ன?
வாங்காத வாங்காத நான் தானப்பா சொன்னேன், நீ தானப்பா ஒத்த கால அடம் பிடிச்சு வாங்கினியா?
ஏய், ஆத்தாக்கு சேலை வாங்கு, கோழி குழம்பு வச்சு இலை போட்டு சோறு போடுவான்னு சொன்னியா இல்லையா?
சும்மா இருப்பா. இந்த கஞ்ச கிழவி இடக்கு மடக்க அப்படி இப்படின்னு அடிச்சு பிடிச்சி சொன்னல, கேட்டியாப்பா? இப்ப நீ வாங்கிட்டு என்ன மாதிரி என்ன அர்த்தம்?
என்னது? என்ன என்ன என்ன?
சரி இருப்பா, இப்ப நடந்து நடந்து போச்சு என்னன்றா?
இத காசாக்குனதா சோறு போடுவேன்னு சொல்லிடுச்சு.
ஆ, உடனே வாங்கினா இதை ஆளுக்கு பாதி கழிச்சு கோமணம் கட்டிக்கிற ரெண்டு பேரும். இப்ப காசாகணும் அவ்வளவுதானே?
ஆமா.
வா, ஏன் பருப்பு.
ஒரு ரூபா ரெண்டு ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
ஒரு ரூபா ரெண்டு ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
ஒரு ரூபா ரெண்டு ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
ஏண்டா கந்தனை முருகனை கூறு கட்டி விக்கிறியா?
இதெல்லாம் தக்காளியா?
டேய் குருட்டு நாயா, இது என்ன பப்பாளியா? ஏண்டா என்னது சாம்பல்ல பிறண்ட கழுத மாதிரி வந்து நிக்கிற?
சாமி அப்படிலாம் தப்பா பேசாதீங்க. பழனிக்கு பாத யாத்திரை போய்கிட்டு இருக்கேன்.
பாதை அந்த பக்கம் இருக்கு, அப்படி போடா. இப்படி போறேன்னா இது சந்தை யாத்திரை.
அதுக்கு ரூபா வேணாமா? ஏதோ உங்களால முடிஞ்சது. ஆயிரமோ ரெண்டாயிரமோ ஒரு சின்ன காணிக்கா போடுங்க.
சாமிக்கு எதுக்குடா ஆயிரமோ ரெண்டாயிரமோ?
போற வழியில டீ காபி குடிக்கணாமா?
ஐயோ சாமி, டீ காபி எல்லாம் குடிக்கப்படாது. இந்தா அழுகின தக்காளி ஒண்ணு, அப்படி ஓரமா உட்கார்ந்து.
உங்களுக்கு வியாபாரமே ஆகாது.
வரங்க.
சாமி கும்பிடுங்க.
சரி சாமி வாங்க. நீ மனுஷ ஜென்மம் தானே, மனுஷன் திங்கிறதானே தினம் திங்கிற. இப்படி மொட்டை அடிச்சு கொட்டையோட கடைக்கு முன்னால வந்து நின்னா வியாபாரம் எப்படி ஆகும்?
அரோகரா.
போ, வயித்தெரிச்சல் கிளப்பாது. மாமன் கூட மரியாதை கொடுக்காம இதெல்லாம் வித்துட்டு வந்தா தான் உனக்கு மூணு வேளை சோறுன்ட்டானுங்க.
இவ்வளவும் காலி பண்ணணும் அவ்வளவுதானே?
எப்படிடா முடியும்? என்னாலேயே முடியல, உன்னால முடியுமா?
நீங்க கஷ்டப்படாம இங்கேயே இருங்க. உங்க கண்ணு முன்னாடியே அஞ்சே நிமிஷத்துல அத்தனையும் காலி பண்ணிடுறேன்.
எப்படிடா?
பாருங்களேன். இதை பிடிங்க.
உனக்கு மேல என்ன பிச்சை எடுக்க சொல்றியா?
முருகனை பழிக்காதீங்க, புடிங்க.
அங்க வைடா.
தூங்குங்க. முருகனுக்கு கந்தனுக்கு சொல்லிக்கிட்டே இருங்க.
அரோகரா, அரோகரா.
முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு
அரோகரா, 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 அரோகரா. ஏ பெரிச்சாளி, எப்படா இவ்வளவு சீக்கிரத்துல எல்லா கூடையும் காலி பண்ண? அதை நான் பார்க்கணும்டா.
அந்த கண்கொள்ளா காட்சி வந்து பாருங்களேன். தூக்குங்க. முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு.
அரோகரா, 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 அரோகரா. டேய் ஏடா நின்னுட்ட?
எப்படி காலி பண்ணேன்னு காட்ட வேணாமா?
காட்டு.
இப்படித்தான். ஓடடடடா, தண்ணியில விளைஞ்சு தண்ணியிலேயே போகுது. ஓஹோ,
பழனிக்கு நீ எப்படி போகணும்னு சொன்ன?
பாத யாத்திரை.
தக்க வம்புல மாட்டிக்கிட்டு நிக்கிறையே மாந்தோப்பு சந்துல. மாட்டிக்கிட்டு நிக்கிறையே மாந்தோப்பு சந்தல.
யோ, நிலந்தா ராக்காய் கிழவிக்கு சொந்தம் கோர்ட்ல தீர்ப்பாயிடுச்சு. ரோடு கூட உங்களுக்கு சொந்தம் தீர்ப்பாயிடுச்சா? எப்படியா போறது?
வேணும்னா இடுப்புல தூக்கிட்டு போய் இறக்கி விடவா?
உனக்கு என்ன திமிரா?
ஏய், யாருக்கு திமிருன்ற?
போடு போடு. அடி அடி சக்கராத்தி.
பழத்தை எல்லாம் வீசுங்களடி, பொம்பளை ஆடுவீங்க.
இந்த ரெண்டு சக்கரம் இருக்கிறதுனால தானே ஊர்ல ஒரு தெரு இல்லாம சுத்துற. கொழுப்பு அடக்கிற மாதிரி.
அம்மா நகட்டிட்டாளுங்களே. ஐயோ
மாடு மேய்ச்சது மறந்துடாத.
நாங்க எதையும் மறக்கல. இடுப்பு கீழே மச்சம் இருந்தா மூக்கு மேல கோவருன்னு சரியா தான் இருக்கு.
என்னடி இடுப்பு கீழே மச்சம் கிச்சங்கிறது என்ன விஷயம்? அரை லூசு. வாங்கடி போலாம். அதோட மூஞ்சியும் முதிர கட்டி போற.
உங்களத விட எங்களது நல்லா தான் இருக்கு. சைக்கிளை தூக்கிட்டு ஓடு. போ.
வேணாம்.
ஓய் வாய பாரு.
உனக்கு வைக்கிற வேட்டு.
வாடி என் சக்காலத்து, என்னடி காத்து இந்த பக்கம் அடிக்குது?
அம்மா ஆத்தா, இங்க உன் பாதம் தேயுது, அங்க நீ பாடுபட்டதெல்லாம் பாழா போயிட்டு இருக்கே.
என்னடி சொல்ற?
நீ தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கியே அந்த முத்துக்கால, அவன் கடையாணி கண்டது கூட தெரியாம வண்டியை ஓட்டிக்கிட்டே போறான். கூப்பிட்டு சொன்னா ஏன் சொத்தா போகுது, கிழவி சொத்து தானே, போனா போட்டுன்னு சொல்றான். அதோட விட்டானா, நான் பாடுபடலைன்னா கிழவி கஞ்சிக்கே சிங்கி அடிப்பான்னு சொல்லிட்டு போறான். சொன்னா நம்ப மாட்டேன். இங்க பாரு.
பாவி பைய, அப்படியா சொன்னா?
இன்னும் என்னென்னமோ சொன்னானே.
சொல்லி இருப்பான்.
ம்
எடுத்துட்டு வந்த சீலையை கொண்டே கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு வந்தா தாண்டா கஞ்சி ஊத்துவேன்னு சொன்னேன்ல, அந்த கோபத்துல சொல்லி இருக்கான். வரட்டும்.
ஆ, இதையும் சொன்னானே. ஆசை ஆசையா புடவை வாங்கிட்டு வந்தா வேண்டாம்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டான் அந்த கிழட்டு சிறுக்கி. அது கேட்ட சிறுக்கி நான் சொல்ல, அதான் அந்த முத்துக்காலா அவன் தான் சொன்னான்.
பூச்சி உண்மையை சொல்லு.
சொல்லு.
வண்டிக்கு மை போட்டியா, கடையாணிய மாட்டினியா இல்லையா?
நான் போடாம ஏமா போடுவேன்? கேள்வி கேட்கிறேன், கேள்வி.
மாட்டினா எப்படிடா சக்கரம் கண்டு விழும்?
ஐயா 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 புரிஞ்சுக்கிட்டு சொல்லிக்கலாம்.
ஏண்டா இப்ப நான் ஆத்தாக்கு என்ன பதில் சொல்றது? இந்த பூசி காலையே அடிச்சு உன் மண்டையை பொளந்துடுறேன் பாரு.
முத்துக்கால, நான் யார் தெரியுமா?
என்ன யாரு
உன் காலுக்கு செருப்புப்பா.
அந்த செருப்பாலே அடிச்சு பிச்சு விடுவேன். சக்கரத்தை தூக்குடா. ஐயோ காய்கறி எல்லாம் போச்சே.
ஆஹா, வாழ்க்கையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே.
ஏய் சக்கரத்தை தூக்க சொன்னா தத்துவ பாட்டா பாடிட்டு இருக்க.
இருப்பா இருப்பா
தண்ணியிலேயே முக்கி மதக்க விட்டுறேன் பாரு. பாடுற வாய் கிழிச்சடா.
ஐயோ
ஐயோ
ஏடா, கடையாணி கலண்டது கூட தெரியாம வண்டி ஓட்டிக்கிட்டு போனா வண்டி கூட செய்யாம என்னடா செய்யும்? ஆமா, கிளவி சொத்து தானே, பாழா போனா போகட்டும்னு சொன்னியாமே. நீ இல்லைன்னா நான் கஞ்சிக்கே சிங்கி அடிப்பேன்னு வேற சொன்னியாமே.
நீ வங்கி அடிப்பேன்னு, நீ சோத்துக்கு சிங்கி அடிப்பேன்னு நான் சொன்னேன்னு யார் சொன்னது?
பூஞ்சால தாண்டா வந்து சொல்லிட்டு இந்த கடையாணியும் கொடுத்துட்டு போனா.
ஓஹோ, அந்த மங்கி பண்ண வேலையா அது?
முத்துக்கால பூஞ்சோல உன்ட வம்புறுத்த இல்லாம வகையா உன்னை மாட்டிட்டு போயிடுச்சு பாத்தியா?
ஏன் அந்த பொண்ணுதான் அப்படி சொல்லிச்சுட்டு நீ வந்து என்ன கேக்குறிய? நான் உன்னை பத்தி அப்படி எல்லாம் பேசுவேனா? கொஞ்சம் பண்ண யோசிச்சு பாத்தியா? எவனாவது கடையானையை கழட்டி போட்டு வண்டியை ஓட்டி கவுந்தடிச்சு விழுவானா? நல்லா யோசிச்சு பாரு.
ஆ, ஆமா, கடையானை கழட்டி போட்டு விழுவானா?
ம்
அவளுக்கு பூந்தோலைன்னு பேர் வச்சதுக்கு பூரான வச்சுக்கலாம் அப்பா. இங்க வர்றா, உனக்கு கூட அழகாரமா போச்சா? என்ன பார்த்தா நில்லு.
சிரிக்கு மகளுக்கு என்ன லொள்ளு பாத்தியா?
ம்
அவ தலை பேன் எடுத்து எந்த தலையிலே விட்டுட்டு போயிட்டாளே.
ஆ.
இருக்கட்டும்.